في كلامه القديم والفرقان المجيد: وما قدر الله حق قدره. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஹதீஸை குதூசியிலே சொல்வதாக ஒரு சொல்லாடல் உண்டு. குன்து கன்சன் மக்ஃபியா, நான் மறைந்த பொக்கிஷமாக இருந்தேன். நான் என்னை வெளிப்படுத்த விரும்பிய போது ஹலக்கத்துல் ஹல்க, படைப்பினங்களை படைத்தேன் என்று அல்லாஹு சொல்லுகிறானா. அல்லாஹுவை யார் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பூமி, இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள இத்தனை கோடி படைப்பினங்கள் அத்தனையும் படைக்கப்பட்டது. அப்படியானால் அல்லாஹுடைய வல்லமையை, அவன் ஆற்றலை, அவன் குதிரத்தை நாமெல்லாம் புரிந்து கொள்வதுதான் மிக முக்கியமானதொரு கடமையாக இருக்கிறது. அல்லானா யாரு, அவன் வல்லமை எப்படிப்பட்டது, இதை புரிவதுதான் இபாதத். அல்லாஹ் குரான் திருக்குரானுடைய பல்வேறு வசனங்களில் தன்னுடைய ஆற்றலை பற்றி கேட்டுக்கொண்டே வருகிறான். பொதுவாக மனுஷனுக்கு ஒரு சக்தி உண்டு, நமக்கு அறிந்திருக்கிறோம். ஒரு வீடு கட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வீடு விரிவடைந்தால் அதற்கு தூண் வைப்பார்கள், பில்லர் போடுவார்கள். இது எல்லாம் வச்சு தான் ஒரு வீட்டை கட்ட முடியும். அஸ்திவாரம் இடாமல் வீடு கிடையாது, பில்லர் இல்லாமல் வீடு கிடையாது. ஒரு மனித சக்திக்கு உட்பட்ட காரியங்கள் உலகத்தில் தெரிய வஸ்துக்களை பார்க்குறோம். அப்படியே இதே போல் இன்னொரு ஒரு கட்டுமானம் எங்கே இருக்கிறது? வானத்தை நீங்கள் திரும்பி பாருங்க. அஃபலா எந்த இலசமா, வானத்தை பாருங்கிறேன், அதுக்கு எங்கே பில்லர் இருக்குது, அதுக்கு எங்கே தூண் இருக்கிறது? இவ்வளவு பறந்து விரிந்த இந்த வானத்திற்கு தூணை இல்லாமல் அது எப்படி நிறுத்தப்பட்டிருக்கிறது? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? குர்ஆன் அல்லாஹ் ஒன்றொன்றாக கேட்கிறார். நம்முடைய படைப்பில் ஒரு கொஞ்சம் பெருசு இருக்கலாம், சின்னது இருக்கலாம், அது நாம் படைத்தோம் என்று சொல்வதில்லை. ஆனால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தன்னை படைப்பாளன் ஹலக்க என்று மட்டும் சொல்வதல்ல, சில நேரங்களிலே பதிவுன் முன்மாதிரி இல்லாமல் படைத்திருக்கிறார். நம்ம செஞ்சால் அது மாதிரி ஒன்றை செய்வோம், நம்ம அதே குவாலிட்டியில் இருக்கிறதில்ல. ஒரு கொசு அளவுக்கு அதே மாதிரி நம்ம படைக்க முடியுமா? ஒரு கொசு என்னெல்லாம் வேலை செய்கிறதோ அது மாதிரி ஒரு மனிதனால் உருவாக்கி விட முடியுமா? முடியாது. ஏன் கொசுவுக்கு போகிறோம்? அதை விட கொஞ்சம் சின்னதுக்கு போங்களேன்.
அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பெரிய படைப்பையும் படைத்து வைத்து காட்டுகிறான். சூரியனை படைத்து நமக்கு முன்னாலே காலையும் மாலையும் வந்து உதித்து கொண்டிருக்கின்ற நிலையில் அதை வைத்திருக்கிறான். அதனுடைய விட்டம் எவ்வளவு பெரியது, அந்த படைப்பையும் படைச்சிருக்கிறான். கண்ணிலே பார்க்க முடியாத சின்ன படைப்பையும் படைச்சு வச்சிருக்கிறான். இதையெல்லாம் பார்க்க வேண்டுமா? பார்த்து விட்டு அல்லாஹுவின் வல்லமையை நாம் புரிய வேண்டுமா? அல்லாஹ் குர்ஆனில் அப்படித்தான் பல இடங்களிலே கேட்கிறான். அஃபலா யன்துரூன இல ஸமாஇ கைஃப குலிகத் வ இல ஸமாஇ கைஃப ருஃபியத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத். அல்லாஹ் வானத்தை எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறான், ஒட்டகங்களை எப்படி படைத்திருக்கிறான், பூமிகளை எப்படி நட்டு வைத்திருக்கிறான், இந்த பூமியை எப்படி விரித்து வைத்திருக்கிறான், இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? திருக்குர்ஆன் அழைப்பு விடுக்கிறது. இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்ல், வானத்தையும் பூமியையும் படைத்ததிலே, இஹ்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல் மாறி வருவதிலே, ஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. திருக்குர்ஆன் முழுக்க தன் வல்லமைகளை எடுத்து சொல்லி இதையெல்லாம் எப்படி படைத்திருப்பான், அந்த படைப்பாளன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று நீங்கள் ஒரு மணி நேரம் அல்லாஹுடைய படைப்பினங்களை சிந்திப்பது அது பல நூறு பல ஆயிரம் நஃபீலான வணக்கங்களை எல்லாம் விட சிறந்தது என்ற கருத்தில் ஹதீஸ்கள் உண்டு. ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு அல்லாஹ்வின் படைப்புகளை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டுமா? அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல நல்லா படைக்கிறான் படைக்கிறான்னு சொல்கிறீங்களே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் உயிர் கொடுக்குறான்றீங்க, அதுவும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நானும் தான் உயிர் கொடுப்பேன்னு ஒருத்தர் சொன்னார். எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டப்போ அவர் வந்து ஒரு ஆட்டு கறி கடையில் கறியை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஒரு டின்னில் போட்டு மூடிட்டு, நம்ம 2 நாளுக்கு அப்புறம் நம்ம இங்கே வருவோம், நான் எப்படி படைச்சிருக்கேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கறியை வாங்கி ஒரு டின்னில் போட்டு பூட்டிட்டார். பூட்டி வைத்து 2 நாள் கழித்து வந்து திறந்தார். திறந்து விட்டு சொன்னார், பார்த்தீங்களா, நான் வச்சது கறி, இப்போது புழு, எத்தனை புழுக்களை நான் படைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்போது அவர் கேட்டாரா, எவ்வளவு புழுன்னு கொஞ்சம் கணக்கு சொல்லுங்களேன், நம்பர் சொல்லுங்கள், எத்தனை புழுவை நீங்கள் படைச்சிங்க என்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கேட்டார்களாம். அப்போது அவர், தோராயமாக படைச்சிருக்கிறேன், எத்தனை நம்பர்லாம் எனக்கு தெரியாது. சரி, ஒவ்வொரு புழுவுக்கும் எத்தனை வயசு கொடுத்துருக்குறீங்க? 50 வயசு இருக்குமா, அல்லது 4 நாளைக்கு இருக்குமா, 3 நாள் இருக்குமா, அதில் ஆயுள் காலம் எவ்வளவு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதற்கு உணவு என்ன அடுத்தது? கறி காலியாகித்தானே இப்போது அது புழுவாய் மாறி இருக்கிறது. இப்போ அடுத்து என்ன செய்யும், அதுக்கு என்ன ரிசுக்கு?
அவர் அப்படியே முழிக்க ஆரம்பித்தார். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், அல்லாஹ் படைக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய படைப்பில் எல்லாவற்றையும் நிர்ணயித்து படைக்கிறான். படைப்பாளன் எப்படிப்பட்டவன் என்று திருக்குரானின் வசனங்களை ஓதி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமை மகத்தானது. எனவே நாம் பல்வேறு நேரங்களில் அவனுடைய வல்லமையை புரிகிற போதுதான் நம்முடைய ஈமானதை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறது. அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற சின்ன சின்ன விஷயங்களை யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன உறுப்பு பழுதுபட்டு விட்டால் அதை சரி செய்வதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். முடியுமா? கண் இருப்பது சும்மா ஒரு அடிக்கு ஒரு அங்கலத்துக்கு இருக்கிறது. கண்ணை பற்றி ஆய்வு செய்வதற்கு எத்தனை எத்தனை ஆஸ்பத்திரிகள், அதற்கான ஆய்வு கூடங்கள். ஒரு கண் போய்விட்டது, உலகமே ஒன்று சேர்ந்தாலும் ஒரு பார்வை தந்துவிட முடியுமா? லப்பரில் செஞ்சு வைக்கலாம், அவ்வளோதான். அந்த கண்ணை அப்படியே திரும்ப அவர்களால் தந்துவிட முடியுமா? கண்ணில் ஏற்பட்டிருக்கிற பார்வைக்கு ஒரு லேசர் சிகிச்சையில் அந்த புரையை நீக்க முடியும். கண் பார்வையை தருபவன் யார்? நீங்கள் யோசித்து பாருங்கள். பொருளை அல்ல, அந்த பொருளின் இயக்கத்திற்கு லேசான ஒரு தூண்டுதலை கூட மனிதனால் தர முடியாது. ஒரு பெரிய மன்னர் காட்டு வழியாக போய் கொண்டிருந்தார். கடுமையான தாகம் எடுத்து விட்டது. இந்த தாகம் அவரால் தாங்க முடியவில்லை. அப்போ ஒருத்தர் அங்கே காட்டுக்குள்ளே ஒருவர் வசிக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்கலான்னு போய் மன்னர் போய் நின்றார். தண்ணி இருக்குமா? அவர் தண்ணி இருக்கு என்று ஒரு டம்ளர் தண்ணியை கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்டார். அரசரே, தண்ணியை பற்றி ரொம்ப ரொம்ப இப்போது புரிந்திருக்கிறீர்கள். தண்ணீருடைய தேவை எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இந்த தண்ணியை நான் கொடுக்கணும்னா உங்கள்கிட்ட ஒரு நிபந்தனை கேட்குறேன். எனக்கு என்ன தருவீங்க? இதுக்கு பகரமாக நீங்கள் என்ன தர முடியும் என்று கேட்டால் என்ன செய்வீர்கள் என்றபோது மன்னர் சொன்னார், என் ஆட்சியில் பாதியை கொடுத்துருவேன், என் ஆட்சியில் பாதி பரப்பளவை உனக்கு ஒப்படைத்து விடுவேன். இது ஒரு டம்ளர் தண்ணி அவ்வளோ பெருசு என்று வாங்கி குடித்து விட்டு போனார். வேட்டையெல்லாம் ஆடிவிட்டு அவர் திரும்ப போகிற போது உடல் உபாதை ஏற்பட்டு விட்டது. சிறுநீர் வருகிறது, ஆனால் வெளியேற முடியவில்லை. குத்தத் தொடங்கிவிட்டது. அவரால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை. சொன்னார்கள், அந்த காட்டிலே இருப்பவர் ஒரு மருத்துவர் தான், அவரிடத்தில் மீண்டும் போகலாம் என்று வந்து நின்றார்கள். அவர் சொன்னார், உள்ளே போனது தண்ணீரை நான் வெளியேற்றி விடுகிறேன், அதை செய்கிற மருத்துவம் செஞ்சிடலாம், அதுக்கு பகரமாக நீங்கள் என்ன தருவீங்கன்னு கேட்டார். ஆட்சியில் மிச்ச பகுதியும் உனக்கு நான் தந்து விடுவேன் என்று மன்னர் சொன்னாராம். ஒரு டம்ளர் தண்ணீரும் அந்த உள்ள அருந்தப்பட்ட அந்த தண்ணீர் சிறுநீராய் வெளியே வருவதும் அது இயல்பாய் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆற்றலை இயல்பாக இலகுவாக நாம் அதை கேட்காமலேயே உலகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறான். அதுதான் வல்லமை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன் முழுக்க இந்த அத்தாட்சிகளை எடுத்தோதி நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது, உங்களிடத்திலே அந்த ரப்பை புரிந்து கொள்ளுகின்ற தன்மை வர வேண்டும், அவன் வல்லமையை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்று திருக்குர்ஆன் முழுக்க அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்தில் சில பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான். உயர்ந்த ரப்பை விளங்கிக் கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.